எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. மேசத்தை பொறுத்த மட்டில் ராகுவானவர் லாபஸ்தானத்தை நோக்கி பயணப்படுகிறார். அதாவது 11ஆம் இடத்தில் அமரும் நிலை உருவாகிறது. 11இல் இருக்கும் கோள்கள் பொதுவாக ஒரு சுப நிலை பெற்று சுப பலன்களை செய்யும் என்பது ஒரு ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய ராகு தனலாபங்களை தருகிறார். மேலும் அந்த வீட்டு அதிபதி சனி. சனி ஆல்ரெடி மேசத்திற்கு ஏழரை சனியை ஆரம்பித்திருக்கிறார். அப்போது சனியாகவும் அவர் செயல்படுவார் என்ற அந்த ஒரு கோட்பாட்டின் பெயரில் வீடு கட்டுவது, வீட்டுமனை வாங்குவது, ஆபரணங்கள் சேர்ப்பது, வாகன சேர்க்கை இவையெல்லாம் தருவார். ஆனால் இவையெல்லாம் கடனால் நடக்கும். கடன் வாங்கி தான் இதையெல்லாம் செய்யக்கூடிய நிலைகளையும் தந்து அந்த கடனை கட்டும்போது சில அவதியான நிலைகளையும் தருவார். இவ்வாறாக ராகு மேசத்திற்கு பலன்களை தருகிறார். கேதுவானவர் 5ஆம் இடத்தில் அமர்கிறார். அது புத்திரஸ்தானம். புது தம்பதியரிடையே அந்த கருத்தரிப்பதில் பிரச்சனை உண்டாகும். சில நேரங்களில் கருச்சிதைவு உண்டாகும். பிள்ளை இருப்பவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படக்கூடிய நிலைகளை உருவாகும். அதாவது கல்வியில் மந்த நிலையை காட்டுகிறது. பிள்ளைகளினுடைய கல்வியில், பிள்ளைகளின் உடல்நலத்தில் சில பிரச்சனைகளை காட்டுகிறது. இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படக்கூடிய நிலைகளை அல்லது அதற்காக செலவினம் செய்யக்கூடிய நிலைகளை காட்டுகிறது. இதையெல்லாம் கடந்து ஒரு பக்தி நிலையை தருகிறார். ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கேது மேஷத்திற்கு தருகிறார். இது ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் மேஷத்திற்கு. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால், தனக்கு சொந்த தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களிடம் நேரம் செலவிடுங்கள். அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். அவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய ஆசி ராகு கேது பெயர்ச்சியினுடைய தாக்கத்தை தடுக்கும். நன்றி.